டி நகர் ரயில்வே ரோட்டில் விளையாட்டு விநாயகர் கோயிலாண்ட கடை வச்சுக்கிறோம். அங்கே police பூத்து வச்சு ஒரு 10 வருஷமாக இருந்தது. நாங்கள் எந்த டார்ச்சர் இல்லாமல் தான் கடை விற்றுருந்தோம். இப்போ ஒரு 6 மாதம் ஒரு வருஷமாக ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க சார். police அராஜகம் ரொம்ப இருக்குது, வைக்க விட மாட்றாங்க. தூக்கின்னு ஓடினாலும் பின்னாடியே வராங்க. யார் கடைன்னா எடுத்துன்னு வச்சாலும் அவங்களெல்லாம் வந்து சொல்கிறாரு இந்த மதிய அழகுன்னு எஸ்ஐ சார். காலைல மத்தியானம் 2 மணிக்கு எடுத்துன்னு போய் பூ வச்சோம்னா தூக்கின்னு போய் உள்ளே உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுட்டு நாங்கள் நைட்டு 9:40 9 அந்த மாதிரி தான் திருப்பி விட்றாங்க. டெய்லி 300 ரூவா பணம் கொடுத்துட்டு போன்றாங்க. நாங்கள் டெய்லி 300 ரூவா பணம் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கொடுக்குற மாதிரினா நாங்கள் வந்து ரோட்டில் அந்த பூ விற்க வேண்டியது இல்லைல்ல. எங்கள் வீட்டுக்காரர் கை கால் வராது சார், அவர் ரொம்ப உடம்பு சரியில்லாதவர். 4 பசங்க இருக்குது எனக்கு. அந்த பூ விற்று தான் நான் 7 வயசுலேருந்து அங்கே வியாபாரம் பண்ணுறேன். என்னை அந்த போலீஸுங்க ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க. ஒரு லேடி police பொண்ணு, என் பொண்ணு வயசு தான் இருக்கும். அது வந்து நான் தரக்குறவாக பேசுது சார். எங்கன்னா கேட்டு கொஞ்சம் எடுத்துமே நாங்கள் அவங்க கடன் வைக்கிறோம், அவளுக்கு அவனுக்கும் என்ன இல்லாமல் அவளை வண்டி கடை பக்கத்தில் சேர்த்து வச்சுக்கிறோம் அப்படின்றாங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்து அங்கே வியாபாரம் பண்ணியிருந்தோம். அவங்களாண்ட கேட்டு இந்த பூ நல்லா இருக்காதுங்க, விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம், கொஞ்ச நேரம் வச்சுக்கிறோம் தம்பி அப்படின்னு கேட்டு அவங்க கடைண்ட எடுத்துன்னு போய் வைக்கிறோம். அந்த கலைச்செல்வின்ற police என்ன சொல்லுது, அந்த கடைக்காரன் வந்து மிரட்டுது. இதே வந்து ஒரு ஜென்ஸு கடை கேட்டால் விடுவீங்களா நீங்கள் இடம்? அந்த லேடினானே இடத்த விட்டு பல்ல ஈன்னு பல்ல காட்டுறீங்களா அப்படின்னு அந்த கடைக்கார பையனை வந்து கேட்குது சார். அது நான் ஏம்மா தாய் மாதிரி இல்லையாம்மா அந்த மாதிரி பேசுகிறேன் நான் கேட்டால் ரொம்ப அராஜகமாக பேசுது. பூவெல்லாம் இப்படி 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 பிச்சு போட்டுறாங்க. காலில் ஷூ காலை போட்டு மிதிக்கிறாங்க. மதிய ஆகுன்னு ஒரு எஸ்ஐ சார், அவர் வந்து இந்த 3 மாதமாக அவ்வளோ பண்ணுறாரு. மனோகர்னு ஒரு போலீஸு, சின்ன பையன்தான். அந்த பையன் என்ன தம்பி இந்த மாதிரி பண்ணுறேன்னு கேட்டால், நீலாம் எதுக்கு ஜென்மத்தை வச்சுன்னு இருக்கிறா, ட்ராக்கில் விழுந்து சாவு, வேறு தொழில் இல்லையா அவனுக்கு? இந்த கலைச்செல்வி பொண்ணு கேட்குது, வேறு தொழில் இல்லையா அவனுக்கு, நல்லா தானே இருக்கிற, வேறு என்ன தொழில் பண்ணு அப்படின்னு கேட்குறாங்க சார். நான் 7 வயசுலேருந்து பூ தான் விற்கிறேன் சார், படிப்பறிவுலாம் கிடையாது எனக்கு, வேறு என்ன தொழில் பண்ணோம்னா தொழில் பண்ணணும். நான் 7 வயசுலேருந்து பூ விற்கிறேன் சார். என்னை ரொம்ப அராஜகமாக பேசுகிறாங்க. நான் கவரில் இடுப்பில் ஒரு கவரில் வச்சுன்னு இடுப்பில் சொறின்னு பூ விற்கிறேன் சார். எடுத்து அப்படி கை இடுப்பில் படுற அளவுக்கு பிடிச்சிக்கின்னு போகிறாங்க. பப்ளிக்லாம் கேட்குறாங்க, ஏம்மா இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா உங்கள் வேலையை பார்த்துன்னு போங்க, வேணுமா பூ இந்தா பூன்னு என் பூ எடுத்துன்னு மதியம் ஆகும் சார். போக வர பப்ளிக்லாம் கொடுக்குறாரு. அங்கே பிள்ளையார் கோயிலுக்கு பிள்ளையார் கோயிலில் கொட்டுறாரு, தூக்கி ரயில்வே ட்ராக்கில் தூக்கி கொட்டுறாரு. இப்போ வேலைக்கிழமை அப்படி தான் சார். சின்ன 35 ரூபா கொடுத்து சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் கிண்ணம் வாங்கி நான் அதில் பூ வச்சு இடுப்பில் வச்சு ரயிலில் படிக்கட்டு மேலே வச்சு விற்றுருந்தேன் சார்.
ரயிலில் படிக்கட்டு மேலே வந்து என்னை ஏன் சார் இவர் பிடுங்கினா அப்படியே ஒரு பார்த்துட்டு பார்த்துட்டு மரியாதை கொடுத்து எழுந்துக்கிட்டுங்கன்னு வர்றேன் சார். டிக்கெட்டு கொடுக்குற இடத்துல அண்ணாண்ட ட்ராக் வழியாக இறங்கி வர்றான். அங்கே வந்து இடுப்பில் அந்த பிளாஸ்டிக் கிண்ணத்தை பிடிச்சி இழுத்து உடச்சி அப்படியே அந்த பூவை எடுத்து ட்ராக்கில் கொடுத்தாரு. அவர் கிண்ணத்தோட தூக்கி ட்ராக்கில் போட்டார் சார். எதுக்கு பண்ணணும் சார் இந்த மாதிரி? நாங்கள் என்ன பண்ணோம்? நாங்கள் பூரி எங்களை மட்டும்தான் பண்ணுறாங்க.
இல்ல, உங்களை மட்டும் தான் இது மாதிரி
அவர் வாங்கி வந்து போட்டுனாரு. ஃபஸ்ட்டு கிருஷ்ணமூர்த்தி எஸ்ஐ இருந்தார், இன்ஸ்பெக்டர் இருந்தார். R1ல இன்ஸ்பெக்டர் வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்து போடுனாங்க. நான் அப்போ இவங்க பண்ண டார்ச்சர்லாம் இந்த கிருஷ்ணமூர்த்தி சாரும் அப்படி தான் பண்ணார். அவமானம் தாங்க முடியாமல் நான் வீட்டில் தூக்கு போட்டுக்கினேன். தூக்கா போட்டுக்கினேன் சார். தூக்கு போட்டு தான் என் குரல் இப்படி ஆயிடுச்சு. தூக்கு போட்டுனா அங்கே எங்கள் வீட்டாண்ட வந்து எல்லாரையும் கேளுங்க, பாலைக்கு எவ்வளோ வலிக்குதுக்கா, எதுக்கு அது மாதிரிலாம் தூக்கு போட்டுக்கிறா அப்படின்னு எல்லாம் எங்கள் தெருவில் இருக்கிறவங்களாம் திட்டினாங்க. போகிற ஒரு பப்ளிக் கடை விட அவங்கள திட்டுறாங்க. என்ன தெரியுமா அந்த பொண்ணு சப்போர்ட் பேச வரப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை வேறு கேஸ் போட்டு உள்ளே தள்ளுவோன்றாங்க. என்ன கேஸ் சார் போடுவாங்க அவங்க? என்ன சார் போட போகிறீங்க, போடுங்க சார் அப்படின்னு நான் சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, பொட்டலம் கேஸு போடுவாங்களா, நான் பிராத்தல் கேஸா அது போடுவாங்களா, அது மாதிரிலாம் போடுவேன்னு சொல்கிறாங்க. ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சுக்கிறேன் சார். இந்த பாருங்க, ஸ்டே ஆர்டர் வாங்கி கொடுத்தா உனக்கு எவன் கொடுத்தானோ ஸ்டே ஆர்டரா அவனை கூட்டின்னு வந்து கடை போடுன்னு ராஜபாண்டின்னு ஒரு சாரு, ஒரு police, அவர் சின்ன பையன்தான். அவர் சொல்கிறாரு, உனக்கு எவன் ஸ்டே ஆர்டர் கொடுத்தானோ அவனை கூட்டின்னு வந்து கடை போட வச்சு போ, நீ இல்லைன்னா ஜென்மா வயிற்றுக்கு என்ன துண்டுறான் அப்படிலாம் கேட்குறாங்க சார். கஷ்டப்பட்டு சாப்பிட்றேன்னு சொன்னேன் சார். அது ஒரு தப்பா அவங்களுக்கு? நான் கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ நாங்களாம் எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு அந்த கலைச்செல்வின்ற மேடம் என்னை அவ்வளோ அசிங்க அசிங்கமாக, அவங்க ஒரு police மாதிரியே பேசலை சார். அவங்க வாயை இழுத்து இழுத்து லோக்கல் இந்த சேரில் இருக்க ஆளுங்க கூட அப்படி பேச மாட்டாங்க, அது மாதிரி பேசுகிறாங்க சார். அவங்க எதுக்கு இப்படி பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க? ஏன் நான் பழகிற இடம் அதான் சார். ஒன்று நாங்கள் போய்ப்பா இல்லை என் உயிரை விடுவேன். என் 4 பிள்ளைங்களுக்கு அவங்க தான் சார் பதில் சொல்லுவேன். இப்போ வரலட்சுமி பண்டிகை சார். நான் 5 வட்டிக்கு வாங்கி 7,000 ரூபாய் 8,000 ரூபாய்க்கு பூ வாங்கி வச்சேன் சார். என்னை ஒரு 500 ரூபாய்க்கு கூட விற்க விடல சார். அவங்க 5 பைசா வட்டிக்கு 5 வட்டிக்கு வாங்கி போனேன் சார். நான் வட்டிக்கு 5 காசு வட்டிக்கு வாங்கி போனேன்.
இல்லம்மா, உங்களை மட்டும் அது மாதிரி பண்றது என்ன காரணம்?
கேட்டால் அவங்க police பூத்து வச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ரெண்டு கடை தான்,
police பூத்து பக்கத்தில் அவ்வளோ கடைங்க இருக்குது. 10 மிஷின் வச்சு ரோட்லேயே 10 police பூத்து பக்கத்தில் 10 மிஷின் வச்சு போக இடம் விடாதா அவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க.
நிறைய கடைங்க.
ஜூஸ் கடைலாம் வச்சு அவங்களாம் எதுவுமே கேட்குறதில்ல.
அங்கே போகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, கை கொடுக்குறாங்க, நீட்டாக வந்து எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. ஷூவை போட்டு மிதிக்கிறாங்க, தூக்கி கொட்டுறாங்க, ட்ராக்கில் வந்து சாவுன்றாங்க, வேற என்ன தொழில் பண்ணுன்றாங்க. நல்லா தானே இருக்கிறாங்க, நீங்கள் பார்க்க நல்லா தானே இருக்கிறாங்க, போய் வேற என்ன தொழில் பண்ணால் என்ன தொழில் பண்ணுவாங்க? இதே அவங்க வீட்டு பொம்பளை வேறு ஒரு ஆம்பளை கேட்டால் கம்முன்னு இருப்பாங்களா? ஒரு ஏழைங்களோட பணம் வசதி இல்லை எவ்வளோ கேட்பாங்க.
மாமூல் கொடுக்கலன்னு சொல்லி தான் அந்த மாதிரி பிரச்சனை பண்றாங்க.
ஆமாம் சார், டெய்லி 2 மணிக்கு பூ வாங்கிட்டு வரும்போது ரெடியாக இருக்கிறோம்.
ஆமாம்,
தூக்கி போய் வச்சுக்கிறாங்க சார். நைட்டு 9:40 9:30க்கு தான் பூவே கொடுக்குறாங்க. அதுவும் பாதி பூ எடுத்துடுறாங்க, பூ இல்லை. அப்படியே மீறி யாராவது கேட்டோம்னா ஏதாவது மட்டு மரியாதையில் police ஸ்டேஷன் மாதிரியே இல்லை சார், அது பொறுக்கி கூடாத மாதிரி அராஜகம் பண்ணுவாங்க. ரொம்ப அராஜகம் சார்.
எவ்வளோ நாளாக பண்றாங்க அது மாதிரி?
6 மாசமா தொடர்ந்து இப்படி பண்ணுறாங்க.
தொடர்ந்து 6 மாதமாக டெய்லி 300 ரூபாய் கொடு, இல்லைன்னா இவ்வளோ 2 இட்லி வாங்கி கொடுத்து இவ்வளோ உள்ள தள்ளு.
உள்ள என்னை இட்டுமா வச்சுன்னு வேழைக்காம 2 மணிக்கு இட்டுமா வச்சுன்னு 9 மணி ஆச்சு.
இவங்கள அந்த இன்ஸ்பெக்டர் காலில் ஊறாங்க சார்.
எனக்கு லோ ப்ரெஷரு, மயக்கம் வருது. நான் மயக்கம் வருது, ஏன் வந்தேன்?
காலில் போய் ஊந்தேன் சார் நான். காலில் போய் ஊந்தேன் சார். சார் அவங்க வீட்டுக்கு ஆம்பளை வருமானம் இல்லை சார், நாலு குழந்தைங்க இருக்கு, இதை வச்சு தான் சார் போய் காலில் விழுந்தேன் சார் நான் போய். அப்போ கூட ஒரு ஈ யாருக்குமே இல்லை சார். அவங்க
சரி, நீங்க எங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அவங்க மேல?
ஆர்1ல வேறு நான் எங்கேயெல்லாம் போகல சார்.
வேற
அவங்களாம் தான் சார் police மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா நீ போனாலே
கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
ஆ
கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
ஆ, கொடுத்துருக்கேன், கொடுத்துருக்கேன்.
கொடுத்துக்கிறான். அந்த ஜூஸ் கடைக்காரன் அடிச்சு 11 மணி நைட்டில் அண்ணன் தம்பி 2 பேரும் அடிச்சு ப்ளவுஸை கிழிச்சு சாரிலாம் கிழிச்சு அப்படியே கிழிந்து தானே போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார்.
அடிச்சுட்டாங்க.
அங்கே கொடுத்ததுக்கு அந்த கிருஷ்ணமூர்த்தி இன்ஸ்பெக்டர் இருந்தார். உடனே ஸ்டெப்பு எடுக்கிறோன்னாரு. அவ்வளோதான். அவங்கள இட்டுன்னு வந்தாங்க, விசாரித்தாங்க. அவங்க வந்து police ஸ்டேஷன்லேயே நார் வச்சாங்க. அவங்க வீட்டு பொம்பளைங்களாம் பிடிச்சிங்கன்னா நான் மறியல் பண்ணுவேன், police ஸ்டேஷனா மளிகை கடை இப்படி அப்படின்னு பேசினாங்க சார். ஆனால் அதை பற்றி எதுவுமே எடுத்துக்கல. நாங்கள் நைட்டு பிடிச்சின்னு வந்தாங்க. மறுநாள் காலையிலே பார்த்தா அவங்க கடைன்னுறாங்க. ஒரு 2 நாளுக்கு அப்புறம் பார்த்தா 2 பேரும் police பூத்தில் அவங்க சிகரெட் பிடிச்சின்னு ஜூஸ் குடிக்கிறாங்க சார்.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு வருமானம் இருக்கு, எவ்வளவு
நான் சார் 400 ரூபா 500 ரூபா சம்பாதிப்பேன் சார். அவ்வளோதான். ஒரு பண்டிகை நாள் கடைனா 2000 3000 சம்பாதிப்பேன் சார். இந்த 6 மாதமாக எனக்கு ஒரு வருஷமாக 60,000 ரூபாய்க்கு லாஸ்ட்டு சார்.
அப்ப அந்த கடை வச்சிருக்கவங்க எல்லாருமே எல்லா பேரும் மாமூல் வச்சுதான், மாமூல் கொடுத்து தான் கடை வச்சிருக்காங்களாமா? எல்லார்ட்டையும் இப்படி வற்புறுத்தி காசு வாங்குறாங்களா?
ஆமாம்,
இல்ல, உங்களை இந்த மாதிரி அவங்க police வந்து இது பண்றாங்களா? அது மாதிரி மத்தவங்க யாருக்கும்
இல்லை சார்,
மற்றவங்களுக்கு யாருக்கும் பண்ணல.
அதுதான் காரணம் தெரில சார்.
நீங்க கேட்டிருக்கீங்களா? நிறைய கடைகள் இருக்குல்ல.
எதுவுமே வந்தாங்கன்னா பூவை பிடிக்கின்னு போயிடறான்னு பயந்து ஓடுறான். அது ஓடுறதுக்கே எல்லாம் திட்டுறாங்க, ஏன் ஓடுறீங்க நின்று கேளு, நம்ம எதுவுமே பேசாம இப்படி சொல்கிறாங்க, அப்படி திட்டுறாங்க அப்படி. அந்த கலைச்செல்வின்ற மேடம் பூவெல்லாம் பிச்சு போட்டான். பிச்சு போட்டு இட்டுன்னு போய் ஸ்டேஷனில் உட்கார வச்சிச்சு. உட்கார நான் மாட்டில் ஆகுதுன்னா, ஏன் சார் பார்த்தீங்களா உங்கள் எதிர்வே நான் தேவடியான்னு கேட்குறேன் அப்படின்றாங்க. அது அப்போ தான் கேட்டேன், நீ ஒரு தாய் வயிற்றுல தானம்மா பிறந்த, நான் உன்னை கேட்டனம்மா எப்படிம்மா கேட்பேன், நான் என்னம்மா பண்ணேன் உன்னை, ஏம்மா என்னை இப்படி பாடா படுத்துற அப்படின்னு கேட்டேன். சி போ வெளியே போ ஃபஸ்ட்டு அப்படின்றாங்க.
இப்போ 300 ரூபா டெய்லி கொடுத்தாங்க, அவங்க வியாபாரம் பண்ண போகிறாங்களா?
டெய்லி 300 ரூபா இட்டுன்னு போய் 2 மணிக்கு உட்கார வச்சுட்டு நைட்டு 300 ரூபா கொடுக்கணும்.
அதான் 9 நைட்டு கூடுறாங்கன்னா விற்கும், அவ்வளோதான், கொட்ட வேண்டியது தான்.
பெரிய கடைக்காரன் காரு கொடுக்குறான், பெரிய அமௌண்ட் கொடுக்குறான், 5 லட்சம் 10 லட்சம்னு நாங்கள் சார் போவோம். நான் எப்படி அந்த காசு இருந்தால் வீட்டில் வச்சு நாங்கள் பிள்ளைங்களை பராமரிக்க மாட்டோமா? நாங்கள் டெய்லிலாம் நான் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், சாப்பிட்ணும், இவ்வளோ தான். அவன் நான் ஒன்றும் பூ விற்று சொத்து சாதனைலாம் சாக போகிறதில்ல. என்னை இதே விட மாட்டாங்க சார். 60,000 70,000த்துக்கு கடன். இப்போ போன வாரம் வேலை கம்மியோட சேர்த்து 70,000 ரூபாய் கடன் வாங்கி வச்சுக்கிறேன். நீ பேசு.
என்னை வேழகாம இட்டுன்னு போனாங்க. வேழகாம இட்டுன்னு போனார் வான்னு. ஒன்றுமே இல்லை. என்னன்னா சரி எங்கள் பொண்ணு போயிடுது கடைக்கு உக்காந்துருக்கு, பயந்துன்னு தான் போய் ஐஸ்வர்யா வாசலில் ஹோட்டல் வாசலில் போய் உக்காந்துக்கினேன். நான் உக்காந்துருக்கேன் சார், கடை போடலன்னு. ஆமாம் கடை போடல சார், பொண்ணு போய் மிளகா தனியாக வாங்கிட்டு போய்க்கிறா அப்படின்னு போய் தான் சொன்னேன் உக்காந்துருக்குன்னு. நீ என்னத்துக்கு வந்து உக்காந்துருக்குன்னு எனக்கு தெரியும், எழுந்துரு எழுந்துருன்னாரு. இல்லை சார் நான் போயிடுறேன்னு. அதுக்குள்ளே இப்படி காதில் போனை வச்சார். 2 லேடிஸ் police வர வச்சார். முன்ன ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் என்னை நடுவில் இட்டுன்னு போகிறாங்க. என்னம்மா பாத்ரூம்னா போயிட்டு வரேன்னா, ஏய் பாத்ரூம்லாம் போகக்கூடாது போ, இந்த கேள்வி பாரு பாத்ரூம் போகிறேன்றா புட்ரி இவ்வளோ பின்னாடி.
அவங்க அவ்வளோ அசிங்கம் பண்ணுறாங்க.
இல்லைம்மா நான் நடந்தா வரேம்மா விட்டுடுமா அப்படின்னு சரி தான் நடந்து போனேன். கொஞ்சம் தூரம் நடந்து போனேன். எனக்கு இவங்களால ஓடி ஓடி போன வாரம்லாம் ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். 15 நாளைக்கு முன்ன எனக்கு வந்து கர்ப்ப பை எடுத்துட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணிக்குது, இருதய ஆப்ரேஷன் பண்ணிக்குது, லோ ப்ரெஷர்லாம் இருக்குது, என்னால் முடியல, மயக்கமாக இருக்குமா, நான் இங்கே உக்காந்துக்கிறேன், கொஞ்ச நேரம் பொறுத்து எழுந்து வரேன்னு. அப்புறம் ஒரு ஆட்டோ பிடிச்சி, அந்த உமர் police ஆட்டோ பிடிச்சி ஆட்டோவில் ஏறு அப்படின்னு இட்டுன்னு போய் உட்கார வச்சுட்டாங்க. நம்ம ஆட்டுக்கு உக்காந்துன்னு இருக்கிறேன். மா மயக்கமாக இருக்குதுமா, ஒரு காப்பியாவது சாப்பிட்டு வரமா, வெளியே போகக்கூடாது, இங்கே உக்காரு, மயக்கம் வந்தால் இங்கேயே இரு, உனக்கு என்ன மயக்கம் வருதா, இப்போ போய் பூ வைக்கணுமா நீ அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாங்க. 2 மணிக்கு போய் உக்காந்துருக்கிறேன். இல்லை 6:30 மணிக்கு இன்ஸ்பெக்டர் வந்தார். சார் தட்டில் தானே சார் வச்சுன்னு வைக்க சொன்னீங்க, வாரமாக வைக்கிறது. சரி போ, நீலாம் ஒரு ஜென்மம்மா, நாய் இந்த எப்படி இருக்கு, நாய்க்கு தட்டில் போட்டால் என்ன பண்ணு தெரியுமா, அப்படி ஒரு ஜென்மம் நீ அப்படின்னு கேட்குறாரு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. R1ல இருக்கிறாரு.
ஒரு 6 மாதத்துக்கு
எதுவும் பேசலை. சரின்னு கம்முன்னு வந்துட்டு உக்காரு. இவ்வளோ ஒரு பெட்டி கேஸ் போட்டு அந்த மதிய அழகான் சார் வந்தார், எஸ்ஐ சார். ஒரு பெட்டி கேஸ் போட்டு கேஸ் எழுதிக்கின்னு பணத்தை வாங்கின்னு வெளியே விடு அப்படின்னாரு. நான் பைசா எடுத்துன்னு வரல சார், நீ 2 மணிக்கெல்லாம் இட்டு வந்து உட்கார வச்சுட்டீங்க, அது விற்றா தானே சார் பைசா, என் கையில் பைசா இல்லைண்ணா. பைசா இல்லைன்னா 2 இட்லி வாங்கி கொடுத்து மகளிரில் தள்ளி வையே, காலையில் போகலாம் அப்படின்னாரு. எதுவுமே பேசிக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு பையன் தெரிஞ்சவங்க புள்ள பைக் எடுத்தாந்தோன்னு பைக்கை பிடிச்சி வந்தாங்க. அந்த அம்மா அந்த 300 ரூபாய் வாங்கி கட்டிட்டு எடுத்துன்னு வந்தேன். எடுத்துன்னு வந்து 9:30 ஆகிடுது ஸ்டேஷன்லேயே. அப்புறம் எடுத்துன்னு வந்து அதை வைக்கிற இந்த குப்புசாமி போலீஸ்காரர் வந்துட்டார். கம்பங்களி வேணுமா கேப்பக்களி வேணுமா, கோயிலுக்கு போக ரெடி ஆகிட்டே நீ போடாத கடை இந்த ஏரியாலே தலை காட்டக்கூடாதுன்னு ஏன் வந்து தலை காட்டுற, ஏரியால காட்டக்கூடாதுன்னா ஏன் வந்து காட்டுற அப்படின்னு என்னட்ட சொல்லிட்டு பின்னாடி அந்த ஜூஸ் கடைக்காரங்க போய் ஜூஸ் வாங்கி குடிச்சுன்னு போருமா இன்னும் ஓணுமா அப்படின்னு கேட்குறாரு சார்.
நாங்கள் சொல்கிறோம், என்ன சார் எங்கெல்லாம் வாய் இல்லை, நாங்கள் எப்படி சார் பண்ணுறது, என்னதான் தப்பு பண்ண சார் எங்களை அப்படின்னு.
அவர் நாட்டு பேசுகிறாங்க. ஒன்றுமே பண்ணலை. எல்லா கடையும் விட்டுட்டு நாங்கள் தான் சார் இருக்கக்கூடாதுன்றாங்க. ஒன்று அங்கே சாகணும், இல்லை ஒரு பொழப்பு வைக்க விடுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு சுகரு, கண்ணு தெரியாது, 2 கண்ணும் தெரியாது. எங்கள் அம்மா ஒன்று 100 வயசுக்கு மேலே இருக்குது, அதுக்கு சாப்பிட்ணும். எங்கள் வீட்டுக்காரு வாரமானா 1750 ரூபா மாத்திரை ஊசிலாம் வாங்கி கொடுக்கணும். எப்படி சார்? எங்களுக்கு வேறு வருமானம் கிடையாது, யாரும் கொடுக்குறவங்க இல்லை. ஏதோ அந்த பூ விற்று தான் கவர்மெண்ட் கஞ்சி குடிச்சுன்னு இருக்கிறோம். அதே எங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி நீ இருக்கிறத விட ட்ரெயினில் இருக்கிற ட்ரெயின் நீ என்ன போயிட்டு நீ போய் விழுந்தான்னு கேட்குறாரு அந்த குப்புசாமி.
இல்லை, நீங்கள் கடை நீங்கள் வைக்கிற கடை
நைட்டு வந்து
நைட்டு 11 மணிக்கு ஆகிறாங்க அவங்கள.
11 மணிக்கு
ட்ரெயின் நிற்காது, நீ போய் ஊந்தா போய் உயிர்.
நீ போய் விழுந்தா ட்ரெயின் நின்றுடுமான்னு கேட்குறாரு சார். நான் என்ன பதில் சொல்கிறது? ஒன்றுமே பேசலை. ஒன்றும் பேசாதது, ஏய் மரமாண்டா அப்படின்றாரு. திருப்பி எதனா பேசணும்னா என்ன ரொம்ப வாய் பேசுகிற, இந்த வாய்க்கு தான் நீ கம்பங்களி போய் துணு போற அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த தம்பி வயசு இருக்கும்,
என்ன சார் இருக்கிற கடையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்களேன்னா, இரு அதை பற்றி நீ பேசாத, அதை நாங்கள் பார்த்துக்குவோம். உன் வரலையும் உன் வேலையை பார்த்து, நீ தூக்கின்னு ஓடுனா ஓடணும், ஏரியாவில தலை காட்டக்கூடாது. எல்லாரும் இருக்கிறாங்க சார், எங்களை மட்டும்தான் அப்படி பண்ணுறாரு. வரப்போகிற கஸ்டமர் கேட்டாங்கன்னா அவங்களும் திட்டுறாங்க.
இந்த தம்பி வயசு சார் மனோகர்னு ஒரு போலீஸு. அவர் அப்படிதான் அன்றைக்கி கவரில் வச்சு பூ விற்றுன்னு இடுப்பில் கையை வச்சு அந்த கவரை இப்படி பிடுங்குறாரு, இப்படி பிடிங்கி அந்த பூவை தூக்கி கொட்டினார். அதே மாதிரி இந்த வியாழக்கிழமை மதிய ஆகுன்ற எஸ்ஐ என்ன பண்ணார், 35 ரூபா கொடுத்து சின்ன ஒரு பிளாஸ்டிக் கிண்ணம் வாங்கி வச்சிருந்தான். அந்த கிண்ணத்தை இடுப்பில் வச்சுன்னு வர்றான். அதே மாதிரி தான் இடுப்பில் கை வச்சு பிடுங்கி கிண்ணத்தை உடச்சிட்டாரு. உடையவே உடச்சி போட்டார். உடச்சி அண்ணன் ட்ராக்கில் தூக்கி போட்டார் அந்த கிண்ணத்தை.
ரொம்ப பண்றாரு, பூங்களை வாரி வாரி இறங்குறாரு, போகிற வாரங்களும் கொடுக்குறாரு, பிள்ளையார் கோயிலுக்கு போடுறாரு.
பிள்ளையார் அப்படியே பப்ளிக் ஆகிறாங்க.
2 கவர் நிறைய பூ எடுத்துனாரு, அது பிள்ளையாருக்கு போடுறாரு.
ஏன் சார் நான் அப்படியே கேட்குறாங்க பப்ளிக்கில், ஏன் சார் அவங்கள வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா உங்கள் வேலையை பார்த்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் கேளு பூக்காரமா, பூ வாங்குற கஸ்டமர் சொல்கிறாங்க, நீங்கள் கேளுங்க பூக்காரமா, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், என்ன தப்பு பண்ணணுன்னு கேளுங்க, ஏன் வாடுறீங்க? அப்போ தான் நான் வெள்ளிக்கிழமை கேட்டேன், ஏன் சார் என் பூவை தூக்கி கோயிலில் போடுறீங்க, காசு கொடுத்து வாங்கி போடுங்க, என் பூவை தூக்கி ஏன் சார் கோயிலில் போடுறீங்கன்னு நான் கேட்டேன். ஏய் அதிகமாக பேசினா ஓம் police வர வச்சு இங்கே சிரிக்க வச்சிருவோம் போ அப்படின்றாரு. என்ன சார் சிரிக்க? அவங்க வீட்டு லேடிஸ் யாருன்னா அப்படி இடுப்பில் கை வச்சு பிடுங்கினா கம்முன்னு இருப்பாங்களா? ஏன் சார் அப்படி பண்ணுனா?
இது வரைக்கும் மொத்தமா எவ்வளவு ரூபாய்க்கு லஞ்சம் கொடுத்துருப்பீங்க அவங்களுக்கு? அவ்வளோ எவ்வளோ வாங்கியிருப்பாங்க?
எங்களுக்கு கேஸ் எழுதுனா தானே சார் ஒரு இது விட மாட்டாங்க.
கேஸு வாரத்தில் 2 கேஸ் போடுவாங்க அவங்களுக்கு வண்டி.
வந்து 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 வாங்கி போவாங்க.
இல்லை, இது வரைக்கும் ஒரு 1.5 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபாய்க்கு அவங்க வாங்கியிருப்பாங்களா கொஞ்சம் கொஞ்சமா?
மேலே வாங்கியிருப்பாங்க சார்.
எவ்வளவோ
எவ்வளோ
கணக்கே இல்லை சார், அது கணக்கே இல்லை அவங்களுக்கு.
கணக்கு இல்லை. நாங்கள் படிக்க வைக்க தெரியாது. பில்லு கில்லு கொடுக்க மாட்டாங்க.
நாங்கள் போச்சா போகிறோம்.
ஃபைன் கட்டுறது பில்லுலாம் கிடையாது. அதுக்கு முன்னே இருந்த போலீஸெல்லாம் இட்டுன்னு போய் வாங்கின்னு இப்படியே போயிடுவாங்க.
எல்லாருக்கும் மாதத்துக்கு ஒரு வாட்டி கேஸ் போட்டால் எங்களுக்கு வந்து மாதத்துக்கு 2 கேஸ் போடுவாங்க, வாரத்துக்கு 1.
எல்லாருக்கும் ஒரு கேஸுன்னா வாரம் ஒன்று.
ஐயா பூ கேட்டார், ஐயா வீட்டில் ஃபங்க்ஷனு. இந்த பன்னீர்னு ஒருத்தர் இந்த மாதம் தான் ரிட்டையர் ஆனார். அவர் வரையார் பார்த்துங்க கிருஷ்ணமூர்த்தி சாருன்னு.
எது வசதியோ அதை தான் கேட்பாரு.
அவங்க வீட்டில் இது அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் 60 மாதம் 70 மாதம் பூ சார். ஒரு ஆயுத பூஜை இருந்தால் 100 மாதம் 150 மாதம் பூ.
உடனே காதில் வச்சுவார் போனேன்.
4 கடையில் வாங்கினா வாங்க மாட்டாங்க, நான் வண்டி தான் கொடுக்கணும்.
நான் பிச்சை எடுக்க சொல்கிறேன், என்னை போய் கடை கடையா நீ குடு, பூத்தாண்டை வச்சிரு, போன் போட்ட ஐயாவுக்குன்னுவார்.
கொடுக்குறியா ஃபோன் போடா அப்படின்றாங்க. சார் ஒரு 10 மாதம் கொடுக்கலாம் சார், 50 மாதம் அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கு எதுக்கு சார் நான் ரோட்டில் வந்து உக்காந்து கத்துறேன்?
உடனே எதுக்கு வர்றது? அதை கேட்டால் ஒரு வாட்டி அதில் இருந்து தான் அப்படி இதே தான்.
ஒரு ரேட்டி அதை கேட்டுன்னு இந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர்.
அவங்க வீட்டை ஃபங்க்ஷன்னா ஒரே ஒரு கடையில் இருக்கிற பூவா கொடுப்பாங்க. 20 கடை இருக்குது, கடை கடையாக 10 முழம் வாங்கிக்கோ.
என் கடை பக்கத்துலேயே பூ கடைங்க இருக்குது சார், அங்கெல்லாம் வாங்கலாம்ல.
இல்லை, இது வரைக்கும் எத்தனை லட்ச ரூபா உங்ககிட்ட லஞ்சமா வாங்கியிருப்பாங்க?
அப்பப்போ கொடுக்குறோம் சார். எனக்கு தெரியல சார்.
லட்சம்லாம் தெரில சார் எனக்கு. ஃபஸ்ட்டு கடை போடக்கூடாது அந்த மாதிரி
இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா எழுதி வச்சிருக்கோம்.
நீங்க எத்தனை வருஷமா கொடுக்குறீங்க?
பண்ணுவாங்கன்னு கொடுக்குறேன் சார். நான் ஒரு 5-6 வருஷமாக
நான் எங்கள் அம்மா கடை விற்று வந்து இப்போ நான் விற்கிறேன் சார்.
எத்தனை வருஷம் தோராயமா?
நான் ஏற்பாட்டாக அந்த பூத் வச்சு தான் சார் ரொம்ப லஞ்சம். டவர் பக்கத்தில் வைக்காதா, டவர் பக்கத்தில் வைக்காதா அப்படின்னு அதுக்கு பயந்து தான் சார் கொடுக்குறோம்.
இல்லைம்மா, எத்தனை வருஷமா நீங்க மாமூல் கொடுக்குறீங்க?
நான் கொடுக்குறேன் சார் ஒரு 3 வருஷமாக.
இப்போ கொடுத்துன்னு வரோம்,
அம்மா விற்றுனாங்க பாட்டி 7 வயசுலேருந்து அங்கே வியாபாரம் பண்ணுறேன் சார்.
நான் கொடுத்துன்னு வரேன். படிக்கவே போகல, கூட வச்சுன்னு வியாபாரம் தான் பண்ணுவேன். இவளை வச்சுன்னு. அவங்க அப்பா சரியில்லை குடிகாரன்னு சொல்லி கூட வச்சுன்னு பண்ணுறது. இப்போ அவருக்கு ரொம்ப சுகர் ஆகி போச்சு, கண்ணு தெரியாது, வீட்டில் தான் இருக்கிறாரு. எங்கள் அம்மா ஒன்று இருக்குது, வீட்டில் தான் இருக்குது. ஏதோ அந்த பூ விற்று தான் அதுங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு எதனா வாங்கி கொடுத்துன்னு இருக்குது. இப்போ இந்த 6 மாசமா படுத்துறாங்க பாரு, எழுதி வச்சுட்டே செத்து போகலான்னு இருக்குது.
அந்த குப்புசாமின்றவர் கேட்குறாரு சார். அவரை குப்புசாமின்றவர் கேட்குறாரு, ஏன் நீ தாம்பரத்தில் போய் கடவில்லை, உனக்கு கடவுக்கு இடம் இல்லையா, மாம்பழத்தில் தான் வந்து விற்கணுமா?
தாம்பரம் போ, இங்கே போ, அங்கே போ, எதோ ஏதோ சொல்கிறாரு.
தேனாம்பேட்டை மாமியார் வீடுனா தேனாம்பேட்டில் போய் எல்டாம்ஸ் ரோட்டில் போய் வில்லு, இங்கேயே வந்து விற்கிறா அப்படின்னு சொன்னால் சார் நாங்கள் பிறந்து வளர்ந்தே இங்கே, பிறந்து வளர்ந்த பூர்வீகம் எங்கன்னா இங்கே கடைக்கு சொல்லி உனக்கு எழுதி கொடுத்துதா, எவன் எழுதி கொடுத்துக்கிறான்? என்ன சார் அவங்களாம் ஸ்டே ஆர்டர் வாங்கி எல்லாம் போட்டுக்கிறான், எங்களை வண்டி இப்படி பண்ணுறீங்களே சார்னா அவங்க கதையெல்லாம் நீ பேச வேண்டியதில்லை, உன் வேலையை பாரு, ஓடுனா ஓடு. இந்த மதியாக சார் சொல்கிறாரு, பொம்பளை police விட்டு கட்டிக்கிற துணி ஆழ்ந்து ஒரு அளவுக்கு ஓட விடணுமா?
ஓடணுமா, துணி வாழ்ந்து விடலன்றாரு.
அப்படி தான் சார் ஓடுறான், அப்படி தான் ஓடுறோமே நாங்கள் ஓடி 2 முட்டி அப்படி வெளியுது சார்.
ஓடுற ஓட்டம் படிக்கட்டில் விழுந்தா கூட விழுந்து எதுவும் ஆகலையே, அதுனா ஆகும், எனக்கு பெர்மிஷன் கிடைக்கும்.
படிக்கட்டில் ரயில்வே உக்காந்துன்னுறா.
அப்படின்னு.
அவர் வந்து ரிட்டையர் ஆக போகிறாராம் மதியம்.
அவருக்கு பர்மிஷன் வாங்கி அவங்களால வேணுமா அவருக்கு?
அவர் வந்து வந்து என்னை வந்து நவ பண்ணுன்னு சொன்னாரா, குடி வாரண்ட்டு போட்டு வேறு நவ பண்ணுன்னு வாயில் வரல சார் எனக்கு.
அது என்ன வேணுமோ தெரில.